அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம் முத்திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். லஞ்ச ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு பேச்சு. இப்பொழுதெல்லாம் லஞ்சம் அதிகமாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் லஞ்சம். லஞ்சம் கொடுப்பதும் குற்றம்தான், லஞ்சம் கேட்பதும் குற்றம்தான். நாம் படித்த சான்றிதழில் ஒரு கையெழுத்து வாங்க வேண்டும் என்றாலும், சில இதர தேவைகளுக்கு ஒரு கையெழுத்து வாங்க வேண்டும் என்றாலும் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படி நாம் லஞ்சம் கொடுத்தால்தான் அந்த வேலையும் சீக்கிரமாக நடக்கிறது. சில இடங்களில் அதிகாரிகள் லஞ்சம் கேட்கவில்லை என்றாலும் பொதுமக்கள் தாமே முன்வந்து லஞ்சம் கொடுக்கிறார்கள். அதுவும் குற்றம்தான். லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் கேட்பதும் குற்றம். அதற்கு ஒரு சிறு நிகழ்வினை எடுத்துக்காட்டாக கொண்டு அதை உங்கள் முன் சொல்கிறேன். குஜராத் மாநிலம் ஜாம்நகர் மாவட்டத்தில் ஒரு அதிகாரி இடத்து பட்டாவிற்காக ஐந்து ரூபாய் லஞ்சம் கேட்டார். அவர் லஞ்ச ஒழிப்பு துறையினரால் கைது செய்யப்பட்டார். ஐந்து ரூபாய் லஞ்சம் கேட்டாலும் அது லஞ்சம்தான், ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டாலும் அது லஞ்சம்தான். சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபடுபவர்கள் கண்டிப்பாக லஞ்ச ஒழிப்பு துறையினரால் கைது செய்யப்படுவார்கள். இப்படி நமக்கு நடக்காம இருக்க வேண்டும். அப்படி நமக்கு நடந்து விட்டால் நாம் கண்டிப்பாக லஞ்ச ஒழிப்பு துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும். அது நாம் தொலைபேசி மூலமாகவும் அளிக்கலாம், இல்லை என்றால் வெப்சைட் மூலமாகவும் சொல்லலாம். அந்தந்த மாவட்டத்திற்கு ஏற்ப வெப்சைட் பிரிக்கப்பட்டு உள்ளது. அதில் நாம் தகவல் சொல்லலாம். அப்படி நாம் தகவல் சொல்லும் பொழுது அவர்கள் நம்மிடமிருந்து அவர்கள் பெற்ற லஞ்சத்தை நம்மிடமே திருப்பி கொடுத்து விடுவார்கள். அவர்களையும் கைது செய்து விடுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரை லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்லூரிகளிலும் அதனை சார்ந்துள்ள நிறுவனங்களிலும் லஞ்ச ஒழிப்பு பற்றிய உறுதிமொழியை எடுக்க ஊக்கப்படுத்த வேண்டும். லஞ்ச ஒழிப்பு பற்றி கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா, பட்டிமன்றம் போன்ற போட்டிகளையும் நடத்த வேண்டும். இதர செயலிகளிலும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப், முகநூல் போன்ற செயலிகளிலும் லஞ்ச ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு செய்திகளை வெளியிட வேண்டும். அப்படி நாம் செய்திகளை வெளியிடுவதன் மூலம் மக்கள் லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் கேட்பதும் குற்றம், எனவே லஞ்சம் நாம் வாங்கக்கூடாது என்று புரிந்து கொள்வார்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.